பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கழக அதிமுக சார்பில் மாபெரும் ஆலோசனை கூட்டம். செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கழக அதிமுக செயல் வீரர்கள் வீராங்கனைகளின் மாபெரும் ஆலோசனை கூட்டம் சென்னை தாம்பரத்தை அடுத்த திருவஞ்சேரி ஊராட்சி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் பரங்கிமலை ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் NC Krishnan தலைமை உரையாற்றினார். பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் மதுரப்பாக்கம் MP Manoharan முன்னிலை வகித்தார். மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணைத் தலைவர் திருவஞ்சேரி ஜே பாலாஜி வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் DKM Chinnaiya மற்றும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் சார் ராஜேந்திரன் மற்றும் கழக அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி செயலாளர் க. சங்கரதாஸ் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றி ஆலோசனை வழங்கினர். மேலும் பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கிளை கழக செயலாளர், திருவஞ்சேரி ஊராட்சி கிளை கழக செயலாளர்கள் E. Surya Prakash, J. Balaji, J. Bhaskar, R. Dayalan, J. M. Santhosh, S. Ramesh உள்ளிட்ட ஏராளமான கிளை கழக செயலாளர்கள் மற்றும் மகளிர் அணியினர், சிறுபான்மை அணியினர், ஒன்றிய தகவல் தொடர்பு தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள், ஒன்றிய இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை நிர்வாகிகள், ஒன்றிய வர்த்தக அணி நிர்வாகிகள், ஒன்றிய அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி நிர்வாகிகள், ஒன்றிய விவசாய பிரிவு நிர்வாகிகள், ஒன்றிய இலக்கிய அணி நிர்வாகிகள், ஒன்றிய அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள், ஒன்றிய மகளிர் அணி நிர்வாகிகள், ஒன்றிய மாணவர் அணி நிர்வாகிகள், மாவட்ட சார்பு அமைப்பு நிர்வாகிகள், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற நிர்வாகிகள், ஒன்றிய அம்மா பேரவை நிர்வாகிகள், ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முடிவில் மதுரப்பாக்கம் MP Manoharan நன்றியுரை நல்கினார்.
நிமிஷத்துல இத்தனை மனுக்களை படித்து பார்த்து தேர்ந்தெடுத்திருக்க முடியும்? அதனை கர்ம வீரர் காமராஜர் அவரிடத்திலே கேட்கிறார். அப்போது அவர் சொன்னார், எந்தெந்த மனுக்களில் மாணவர்களுடைய தந்தையர் கை நாட்டு வைத்திருக்கிறார்களோ அந்த மனுக்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து நான் கொடுத்திருக்கிறேன். அதாவது கர்ம வீரர் காமராஜருடைய நல்ல எண்ணம், யாரெல்லாம் படிக்கவில்லையோ, யாரெல்லாம் படிப்பறிவு அற்றவர்களாக இருக்கிறார்களோ அவருடைய பிள்ளைகள் மருத்துவர்களாக வேண்டும், டாக்டராக வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணம் அவரிடத்தில் இருந்தது. அதே போன்றுதான் மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய பிள்ளைகள் மருத்துவர்களாக வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்திலே தான் 7.5% ஒதுக்கீடு.
இதனால் தான் சொல்கிறேன், கர்ம வீரர் காமராஜர் ஆட்சியை நடத்தியவர் அருமையன் எடப்பாடியார் அவர்கள். எனவே அற்புதமான ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்த அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, இன்றைக்கு இந்த நாட்டின் முதலமைச்சராக, இந்த இயக்கத்தின் கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார் என்று சொன்னால் அவர் கடந்து வந்த பாதையை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஏதோ உடனடியாக எனக்கு முன்பு பேசிய நம்ம முன்னாள் அமைச்சர் சொன்னது போல ஏதோ படிச்சுட்டு இல்லை, படிப்படியாக 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்காக கடுமையாக உழைத்து மாண்புமிகு அம்மா அவர்கள் மீது கொண்ட விசுவாசத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த உயர்நிலையை அடைந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் அரசியல் வாழ்க்கையை இருக்கிறோம் என்று எண்ணி நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு அரும்பாடுபட வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்வதற்காக என்னுடைய மரியாதைக்குரிய அருமையன் சங்கரதாஸ் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். நீங்கள் எண்ணி
வெற்றி பெற செய்யாம சொல்லி, ஏன்னா பிரதமர் பதவியே அவங்களுக்கு வந்தது. இந்த டாக்ஸி வழக்கை இது வந்து போலீஸ் கையில இருந்தது, அது போக வேண்டிய இடம் நீதிபதி கிட்ட. இது தமிழ் குடிமகன் சபாநாயகர்கிட்ட எப்படி நைட்ல 1:30 மணிக்கு அண்ணன் எடப்பாடி அவர் எப்பவுமே டென்ஷன் பார்ட்டி, ஐஏஎஸ் மந்திரியெல்லாம் இருக்கும்போது எல்லாத்தையும் அன்னைக்கு கோபமே வர மாட்டேது. நாடாளுமன்றத்துக்கு ரெட்டாளி கையெழுத்து போடுகிறார், இடைத்தேர்தலுக்கு விக்கிரவாண்டிக்கு கூட கையெழுத்து போடுகிறார். இன்னும் விவாதம் வைக்கிறாயா நீ? எனவே நண்பர்களே, இந்த பத்திரிகையில பாக்குறது, டிவியில அதெல்லாம் பார்க்காதீங்க. அதோட மாநாடம் மயிலாடம் என்ன போடுவாங்க போறதுல, அதை கூட பாருங்க. அவன் வேற வழி கிடையாது. இவனும் பிஜேபி என்ன சொன்னாங்க, நாங்க தேநீர் குடிக்க போக மாட்டோம். பாரு ஆனந்தூர் பாரு, சுதந்திர தினத்துக்கு டீ குடிக்க போக மாட்டாங்க சொன்னாங்க. மறுநாள் பார்த்தா 8 மணிக்கு போய் டீ குடிக்கலாம். இவங்களுக்கு எதுனா இருக்கா? நான் கேட்கிறேன். ஒரு மூத்த நிர்வாகி நாங்க டீ குடிக்க போக மாட்டோம், ஆயிரம் போறேன், நீ எங்கே போய் சாமி கும்பிடுற, நீ சர்ச்சில் கும்பிடுற, நான் எனக்கு வேண்டிய இடத்த தர்மபுரம் போறேன், என்ன கருப்பு கொடி காட்டி மத்திய அடிக்கிறாங்க வண்டியை பண்ணாதான் என் பேர் கொடுக்குறாங்க கையில. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் இப்படிதான் இருக்கு. இங்க ஒருத்தர் மகாநாடு வச்சாரு, அவர் 65 பேர் செத்ததுல 60 பேர்ல பட்டியலின மக்கள் தான் செத்துக்கிறாங்க. அதை பத்தி பேசணுமா இல்லையா? போனாரு மதுவிலக்கு கொள்கையில தேசிய லெவல்ல தான் கொண்டாடணும். இந்த புத்தி முதல்ல உனக்கு எங்க போச்சு? அப்புறம் எதுக்கு அங்க போனேன்? தேசிய லெவல்ல கொண்டாடின போல போ. இவ்வளவு தொடர்ந்து காட்சி வித்து வித்து சொல்லு மலை மேல போன சென்னை ராஜதானி முதலமைச்சர் இருக்கும்போது கலெக்டர் ரிப்போர்ட் கொடுக்கலாம். இந்த மதுவிலக்கு கொண்டதுக்கு அப்புறம் இந்த 6 மாசத்துல அடித்தட்டு மக்களுடைய வருமானம் உயர்ந்திருந்து கலெக்டர் ரிப்போர்ட் கொடுக்குறான்.
ராஜாஜி. அப்ப ஸ்ரீமான் கமிட்டின்னு ஒன்று, நாராயணன் கமிட்டின்னு ஒன்று போட்டான். போட்டு இந்தியா ஃபுல்லா காம்பன்சேஷன் போட்டு மதுவிலக்கு கொண்டாந்து போடுவான். அப்புறம் வந்து ஒரு நீதிபதி, பஞ்சாப் நீதிபதி போட்டான். டேங் தேரர்ன்ற ஒரு நீதிபதி போட்டுக்கிறாரு, கடையை திறக்க வேணாம்னு சொல்லி அவருடைய.